இப்ப ஆண்டவர் சித்தப்படி தான் பொண்ணு மாப்பிள்ளை அப்படின்னு வைங்களேன். இந்த பொண்ணுக்கு சி இந்த பையனுக்கு இல்ல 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 இதுல யாரோ ஒருத்தர் பொண்ணா இருந்துதான் ஆகணும், ஃபார் நேம் சேக், வேற வழி இல்ல. இந்த பக்கம்லாம் மேன்லியா இருக்காங்க, அதனால இந்த பக்கம் இருக்கவங்களும் பொண்ணுன்னு சொல்லிடலாமா? ரைட் ரைட், சரி சரி. இந்த பையனை கூட்டிட்டு வந்து பொண்ணு பாக்குறாங்க. இந்த பொண்ணை பார்த்தோன்னே இந்த பையன் எனக்கு ஃபீலே ஆகல வேணான்றான். இந்த பொண்ணை பார்த்தோன்னே எனக்கு ஷாக் அடிக்குதுங்கிறான். அதுவும் செட் ஆகலைன்னா மூணாவது பொண்ணை பார்த்தோன்னே இவனுக்கு என்ன ஆயிடுச்சு, பிடிச்சி ஸ்மார்ட்டா இருக்காங்க அவங்க, ஓகே. எனக்கு வெக்கத்தை பார்த்தீங்களா? திருமணத்துல காட்ஸ் will கேட்கறவங்களுக்கு நான் ஒன்று சொல்றேன். தம்பி இப்படி அஞ்சு பேர் நில்லுங்க, இப்படி அஞ்சு பேர் நில்லுங்க, இப்படி ஃபேஸ் பண்ணி நில்லுங்க, ஆப்போசிட் சைட் ஃபேஸ் பண்ணி. நாங்கள் ஒரு மாப்பிள்ளையை பார்த்துருக்கோங்கய்யா, ஆண்டவர் சித்தமான்னு கேட்டு சொல்லுவேன். நான் கேட்காமே சொல்லுவேன், ஆண்டவர் சித்தம் கேட்டு சொல்லுங்கய்யா அப்படின்னா. Okay fine. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இப்போ ஆண்டவர் சித்தப்படி தான் பொண்ணு மாப்பிள்ளை அப்படின்னு வைங்களேன். இந்த பொண்ணுக்கு சி இந்த பையனுக்கு இல்ல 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 இதுல யாரோ ஒருத்தர் பொண்ணா இருந்துதான் ஆகணும், ஃபார் நேம் சேக், வேற வழி இல்ல. இந்த பக்கம்லாம் மேன்லியா இருக்காங்க, அதனால இந்த பக்கம் இருக்கவங்களும் பொண்ணுன்னு சொல்லிடலாமா? ரைட் ரைட், சரி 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 சரி, இரு இரு. இந்த பையனுக்கு இந்த பொண்ணுன்னு ஆண்டவர் ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. இந்த பையனுக்கு இந்த பொண்ணுன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. இந்த பையனுக்கு இந்த பொண்ணு, இந்த பையனுக்கு இந்த பொண்ணு. இதுதான் யாரோட பிளான்ல இருக்கு? பக்கா பிளானு. இவங்களுடைய விழா எலும்பு இங்கதான் இருக்குது. ஃபர்ஸ்ட் மேரேஜ் நடக்குது. இந்த பொண்ணுக்கு இந்த பையனுக்கு, சாரி தம்பி, இந்த பையனை கூட்டிட்டு வந்து பொண்ணு பாக்குறாங்க. இந்த பொண்ணை பார்த்தோன்னே இந்த பையன் எனக்கு ஃபீலே ஆகல வேணான்றான். இந்த பொண்ணையும் ஃபீல் ஆகல வேணான்றான். இந்த பொண்ணு வேணான்றான். இந்த பொண்ணை பார்த்தோன்னே எனக்கு ஷாக் அடிக்குதுங்கிறான். ஓகேவா? இப்ப ஷாக் அடிக்குது அப்படின்னோடனே எனக்கு ஆண்டவர் சித்தம்னு தோணுது. ஆண்டவர் எனக்கு காமிச்சிட்டாரு, இதே பொண்ணு தான். நிறைய பேர் சொல்றாங்க ஆண்டவர் எனக்கு பொண்ணை கனவுல காமிச்ச. ஆண்டவர் இந்த அப்பெல்லாம் பண்ண மாட்டார், நீ எங்க பார்த்திருப்ப, அது கனவுல வந்திருக்கும், உடனே ஆண்டவர் காமிச்சாரு அதை. இப்ப இந்த பையன் என்ன சொல்றானா, இந்த பொண்ணை பார்த்தோன்னே எனக்கு தோணுது, எனக்கு இவங்க தான் என் லைஃப் பார்ட்னரா இருப்பாங்கன்னு தோணுது அப்படின்னு உடனே ஃபேமிலி எல்லாம் போய் பேசி எல்லாம் செட் ஆகி ரெண்டு பேருக்கு என்ன பண்ணி வச்சிடறாங்க, இல்ல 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 இப்ப காட்ஸ் will நடந்துருச்சா இல்லையா சொல்லுங்க? காட்ஸ் will நடந்துருச்சு. இப்ப தேவ சித்த திருமணம் நினைச்சு இவங்க வாழ்க்கை பயங்கரமா இருக்கு. ரெண்டு பேரும் கீழே உட்காருங்க தம்பி. ரைட். இப்ப இவங்க யார் சித்தப்படி நடத்திருக்காங்க? காட்ஸ் will படி இப்ப நடத்திட்டாங்க. அடுத்த பையனுக்கு வீட்டுல பொண்ணு பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. பொண்ணு பார்க்க ஆரம்பிக்கும் போது நேரா ஆண்டவர் சித்தனமோ அங்கேயே ஆண்டவர் நடத்திடுறாரு. ஆனா இவனுக்கு பார்த்தோன்னே இல்லைங்க எனக்கு பிடிக்கல, எனக்கு செட் ஆகாதுன்னு தோணுதுன்னு நினைக்கிறான்னு வைங்க. அப்ப வீட்டுல என்ன பண்றாங்க, அடுத்த மாப்பிள்ளைகிட்ட கூட்டு அடுத்த பொண்ணுகிட்ட கூட்டிட்டு போறாங்க. அதுவும் செட் ஆகலைன்னா மூணாவது பொண்ணை பார்த்தோன்னே இவனுக்கு என்ன ஆயிடுச்சு, பிடிச்சி ஸ்மார்ட்டா இருக்காங்க அவங்க, ஓகே. எனக்கு வெக்கத்தை பார்த்தீங்களா? இப்போ இவங்க பேசி இப்ப இந்த பையனுக்கும் இந்த பொண்ணுக்கும் ஓகே ஆயிடுச்சு. இப்ப கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு வைங்க. இருங்க, அப்ப நானுன்றாரு பாத்தீங்களா? இப்போ இந்த மேரேஜ் செலெக்ஷன்ல ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான். இவன் ஒருத்தன் தப்பு பண்ணிட்டானா இப்ப அடி வாங்குறது யாரு? நீங்க ரெண்டு பேரும் அங்க உட்காருங்க. இப்ப இவர் எலும்பு எங்க? இவர் எலும்பு இன்னொருத்தன் தூக்கிட்டு போயிட்டான். ஆமா தானே? இவர் எலும்பு காணாமா? அடுத்தது இவர் நிலைமையை யோசிச்சு பாருங்க. இவருக்கு ஒரே ஒரு எலும்பு மட்டும்தான் இருக்குது, வேற எல்லாமே காணோம். இப்ப எனக்கு இவங்க ரெண்டு பேருக்கு நீங்க பதில் சொல்லுங்க, இவங்க ரெண்டு பேரை யார் சேர்த்து வைக்கிறது? இப்போ ஒவ்வொருத்தனுக்கும் கத்தர் சித்தப்படி வச்சிருக்கிறாருன்னா ஒருத்தன் தப்பு பண்ணா இப்ப ரெண்டு பேர் பாதிக்கப்பட்டான். எனக்குன்னு கத்தர் வச்சிருந்த ஒரு ஆளை இன்னொருத்தன் தூக்கிட்டு போயிட்டான் அழகா இருக்குன்னு, என்ன பண்றது? இப்ப நான் என்ன பண்றது அந்த இடத்துல? அப்ப நான் தப்பான ஆளை கல்யாணம் பண்றதா? அப்ப இப்ப நான் சொல்றேன், இவனுக்கு நீதான்னு கத்தர் அப்படிலாம் படைச்சு வைக்கல. God's will brother, இவங்களுக்கு இவங்க தான் அப்படின்னு கத்தர் மேட்ச் மேக்கிங்ல கிடையாது. பைபிள்ல ஆதாமுக்கு ஏற்ற துணைய யார் கொண்டாந்து கொடுத்தா? ஆண்டவர் தான் கொண்டாந்து கொடுத்தாரு. ஆதாம ஆதாம படைச்சிட்டு ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரைய வர வச்சுட்டு ஆதாம் முன்னாடி ஏவாளை கொண்டு வந்தோடனே ஆதாமுக்கு ஷாக் அடிச்சுட்டு, உண்மைதான், பார்த்தோன்னு சொல்லிட்டான், இவள் என் எலும்பின் எலும்பும் மாம்சத்தின் மாம்சம், நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருங்கன்னு கனெக்ட் பண்ணி விட்டாரு. நல்லா இருப்பாங்கன்னு நினைச்சாரு, நல்லா இல்ல. ஒரு ஒரு பிரச்சனை வந்துச்சு. ஒரு பிரச்சனை வந்த உடனே ஆதாம் ஆண்டவர்கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தான். நீர் எனக்கு தந்த மனைவி சாப்பிட சொன்னதுனால நான் என்ன பண்ணிட்டேன்?
ஆண்டவர் கேட்டிருக்கணும், உனக்கு புத்தி எங்க போச்சு அப்படின்னு கேட்டிருக்கணும். அந்த இன்சிடென்ட்ல கர்த்தர் ஒரு டெசிஷன் எடுத்தாரு, இனி எவனுக்குமே ஏற்ற துணையை நான் கொடுக்க மாட்டேன், அவன் அவன் வேணும்னா அவன் அவன் போய் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ, நமக்கு இந்த வேலை ஆகாதுன்ட்டாரு. ஒருத்தனுக்கு தான் நான் யோசிச்சு பாருங்க, ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி கர்த்தரே ஆஃப் ஆயிட்டாரு. இனி பாஸ்டர் நூறு பேர் கல்யாணம் பண்ணி வைக்கணும் சர்ச்சில், நிலைமை யோசிச்சு பாருங்க. ஒவ்வொருத்தர் டிசைன் டிசைனா பிரச்சனை கொண்டு வராங்க. நீங்க தானே பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சீங்க, ஐயோ சாமி. அதுக்கப்புறம் எந்த இடத்துலயுமே கல்யாணத்துல மாத்திரம் கர்த்தர் உனக்கு நான் பொண்ணு அங்க வச்சிருக்கேன்னு பைபிள் இல்லை. பைபிள் வசனம்லாம் எப்படி தெரியுமா இருக்கு? மனைவியை கண்டடைகிறவன் நன்மையை கண்டடைகிறான் கர்த்தரிடத்தில். காட் ஆண்டவரை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல பொண்ணை நல்ல பையனை சூஸ் பண்றதுக்கு உனக்கு கைட் பண்ணுவாரே ஒழிய தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இதுதான் உன்னை ஃபோர்ஸ் பண்ண மாட்டார். How to choose life பார்ட்னர்ல ஆண்டவரை எனக்குன்னு வச்சிருக்கிற ஒரு பொண்ணை காமிக்கணும்னு கேட்கறத விட எனக்கு சரியான பொண்ணை சூஸ் பண்ற ஞானத்தை கொடுங்க ஆண்டவரேன்னு கேளுங்க. Give me the wisdom to choose a right partner. You need wisdom. ஒரு ஒரு பொண்ணாகட்டும் ஒரு பையனாகட்டும் உன் லைஃப் பார்ட்னரை சூஸ் பண்றதுக்கு உனக்கு என்ன தேவையில்லை அப்படின்னா காட்ஸ் வில்ல தெரிஞ்சுக்கணும்னு தேவையில்லை. You need God's wisdom. God's wisdom to choose your partner.